என்ன
அது ஓப்பன் பண்ணால் தெரியும், சொல்லுங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, சொல்லணும். ஓ ஆ அது சொல்லணும், அதுதான் வேணும் எனக்கு.
இன்சர்ட்டு.
இப்போ மெ மெனுவில் இன்சர்ட் மெனு பார்த்தோம், கரெக்டா?
இன்சர்ட். ஆ.
பெருசாக்கிக்கலாமா? டிஸ்பிளேல போயிட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம்னா பெருசு பெருசாக தெரியும். ஓகேவா? இதில் போயிட்டு ஸ்டார்ட் மெனுவில் M S Office
two thousand thirteen.
thirteen Word.
அடுத்தது எம்எஸ்.
ஓகேவா?
ஆ.
இல்லை இது கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஓகே, டைப் பண்ணிக்கிறேன். பேராகிராஃபா copy control C control V paste பண்ணிட்டேன்.
ஆ.
ஓகேவா? இதில் இன்சர்ட் மெனு நேற்று என்னென்ன பார்த்தோம்? பிக்சரு, ஷேப்பு இல்லையா, அதான் பார்த்தோம் இல்லையா?
ஆமாம்.
அடுத்தது ஸ்மார்ட் ஷேப்லேயும் பார்த்தோம்.
ஷேப் வரையும் பார்த்தோம்.
அடுத்தது நான் இப்போ வந்து அடுத்த டூலை எடுத்துகிட்டு நீ ஒர்க் பண்ண போகிற அது எல்லாத்தையுமே புரியுதா? என்னென்னா நான் கொஞ்ச நேரம் நான் கிளாஸ் எடுக்கிறேன்னா நீ அதை கம்பல்சரி ஒர்க் பண்ணி தான் ஆகணும்.
ஆ.
ஏன்னா அப்போ தான் உனக்கு வந்து புரியும், இல்லைன்னா புரியாது. நீ டவுட் கேட்கலாம், உடனே நீ கேட்டுக்கலாம் டவுட்டு.
ஆ.
ஓகேவா? அதனால் அடுத்தது வந்து ஸ்மார்ட் ஆர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் பட்டன். இதில் இன்சர்ட்டில் ஸ்மார்ட் ஆர்ட்.
இன்சர்ட்டில் ஸ்மார்ட். இது எல்லாமே இன்சர்ட்டில் இருக்கும்.
இப்போ இதில் போனோம்னா ஆமாம், இப்போ பார்க்குறது எல்லாமே இன்சர்ட் மெனு தான் பார்க்குறோம். இதில் நம்ம வந்து இந்த கோடிங்லாம் எழுதுவோம், அல்கர்தம் அந்த மாதிரிலாம் வந்து கம்ப்யூட்டரில் எழுதுவோம் இல்லையா?
ஆ. அதுக்காக.
அந்த மாதிரி சார்ட்டு, அதுக்கப்புறமா டிசைனிங் டேபிள்ஸு, ஓகேவா? அந்த மாதிரி டெம்ப்ளேட்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னாக்கா ஆல்னா இது எல்லாமே ஆல் வந்துடும், எல்லா வியூஸும் வந்துடும்.
ஆ.
அடுத்து லிஸ்ட்டு, லிஸ்ட்டு மட்டும் என்னென்ன லிஸ்ட் இருக்கோ அதுக்கானது.
ஆ.
ஓகேவா? ப்ராசஸ்ஸு, ப்ராசஸ் என்னென்ன ப்ராசஸ்னாக்கா எப்படி ப்ராசஸ் நடக்குது அப்படின்றது.
ஆ.
இதெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் அல்காரிதம் எழுதிட்டு அது ஃப்ளோ சார்ட் ஒன்று க்ரியேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்காக யூசேஜ். இது வந்து பெரிய பெரிய கம்பெனிங்க அப்படின்லாம்னாக்கா என்ன மாதிரி ப்ராசஸ் நடக்குது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வாட்டர் பைப் வருது, அந்த வாட்டர் பைப்பு எங்கெங்கெல்லாம் லிங்க் வருது, எங்கே எப்படி வருது, என்ன ஃப்ளோவில் வருது அப்படின்றது.
ஆ.
அதுக்கப்புறமா இந்த என்ன சொல்கிறது, இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா இந்த எம்பல்மம் எம் எம்எல்எம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, இந்த நெட்வொர்க்கு ஜாப் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா.
ஆ.
ஒரு டீம் லீடர், அதுக்கு கீழே ரெண்டு பேர், அதுக்கு கீழே ஒரு ரெண்டு பேர், அதுக்கு கீழே ஒரு ரெண்டு பேர், அவங்களுடைய வேலைப்பாடுகள் என்ன அப்படின்றது தான்.
ஆ.
ஓகேவா? அந்த மாதிரி ஒரு சார்ட்டை ரெடி பண்ணி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் அப்படின்னாக்கா இந்த இதை பயன்படுத்தலாம். ஸ்மார்ட் ஆர்ட்டு கிராஃபிக்ஸ் அப்படின்றத பயன்படுத்தலாம். கிராஃபிக்ஸ் அப்படின்றது புரியுதா? நான் சொல்கிறது புரியுதா?
ஆ.
இது வந்து எல்லா துறைக்கும் பயனடையும்.
ஆ.
இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறோம்னாக்கா கிரிக்கெட்டு கிரிக்கெட் எடுத்துக்கோங்க, அதோட ரன் ரேட்டு, அவர் வந்து ஆறு பாலில் எத்தனை ஃபோர் அடித்தார், எத்தனை சிக்ஸ் அடித்தார், அந்த மாதிரி ரேஷியோ ஏற்றி இறக்கி காட்டணும் அப்படின்னாக்கா அதை நம்ம இதில் பார்த்துலாம்.
ஆ. ஆ.
ஓகேவா? அந்த மாதிரி இதெல்லாம் வரும் உங்களுக்கு. ஓகேவா? அதுக்கு பேர் வந்து சார்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது எடுக்க போகிறது அதுதான். ஓகேவா? இதில் அதில் வந்து என்னென்ன பேஸ்டு, சர்க்கிள் பேஸ்டு, அது மாதிரி எக்ஸட்ரா.
ம்.
இதை நான் சொன்ன ட்ரீ ட்ரீ பேஸ் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி இது எல்லாமே கிளிக் பண்ணாக்கா நம்மளுக்கு வந்துடும். பிரமிட் பேஸ்டு பிக்சர்னால் நம்ம நார்மல் பிக்சர்ஸ்.
ஆ.
ஓகேங்களா? அது இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், ப்ராசஸ் எப்படி யூஸ் பண்ணுறது அதை தான்டா சொல்லிகிட்ருக்கேன்.
இதுக்கு எது எதுக்குண்ணா யூஸ் ஆகுது? ஆ, இந்த டயக்ராம்லாம் யூஸ் ஆகும்.
இது டயக்ராம் தான். இந்த டயக்ராமை நம்ம டயக்ராமாக அவுட்புட்டு கொடுக்கறதுக்கு தான் அது.
ஆ.
இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் வந்து இது எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க, சர்க்கிள் பேஸ்ட். ஓகேவா? இந்த சர்க்கிளில் இப்போ எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிள்னாக்கா மணி இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோம், எது வேணாலும் நேம் தான் இது கொடுக்குறோம்.
நேம் கூட குடுத்துக்கலாம் ஏதாச்சும். அந்த ரவுண்ட்ல.
இப்போ இது எப்படின்னாக்கா, இப்போ வந்து நம்ம இது இது எடுத்துக்க, என்ன சொல்கிறது,
Grass, animals.
உயிரியல் உயிரியல் சப்ஜெக்ட் எடுத்தோம்னா என்னது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறது, மரம். ஓகேவா? ட்ரீ. ஓகேவா? அந்த ட்ரீ என்ன பண்ணுது, ஒரு என்ன பண்ணலாம், ட்ரீ வந்து ஒரு மாடு சாப்பிடுது. புரியுதா? ஏன்றது ஆக்சுவலாக ஏ வந்து என்னது, ட்ரீ வந்து கவ் கவ் சாப்பிடுது.
House.
அப்போ அந்த கவ் கவ் வந்து யார் சாப்பிட்றா, மனுஷன் சாப்பிட்றான்.
ஆ.
அது தப்பான ஒரு விஷயம். ஓகேவா? இப்போ வந்து க இதில் வந்து ஆக்சுவலாக வந்து மில்க்கு மில்க் வந்து என்ன பண்ணுறோம், மில்க் வருது கவுவில்.
Milk milk தருது.
ஆக்சுவலாக ட்ரீ ட்ரீலேருந்து ஆக்சுவலாக ட்ரீயில் அதை கவு கவுலேருந்து மில்க் எடுக்கிறோம். மில்க் வந்து யார் சாப்பிட்றது, நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? ஓகேவா? யார், மேன்.
ஆ.
ஓகேவா? அகைன் நம்ம என்ன பண்ணுறோம், திரும்ப நம்ம என்ன ரொட்டேஷன் திரும்ப அதே இடத்துக்கு போகுது. மேன் என்ன பண்ணுறாரு, ஆ புரியல,
Work energy. Energy energy வரும்ல.
எனர்ஜி கிடைக்குது. எனர்ஜி கிடைக்குதுன்னா திரும்ப ரொட்டேஷன் ட்ரீ, அவர் வந்து செடி வைக்கிறார். Again tree.
எனக்கு மில்க்கு மேன் வந்து கொடுக்குறாரு, மேனுடைய ஒர்க்கு ஒர்க்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
அப்போ இதுதான் வேலை. இப்போ என்ன பண்ணுது, ட்ரீ மரம், அது வந்து கவு சாப்பிடுது, அதான் மாடு சாப்பிடுது.
சர்க்கிளா? ட்ரீ.
அதுலேருந்து நம்மளுக்கு மில்க் கிடைக்குது. மில்க்லேருந்து மே ஆக்சுவலாக மேனுக்கு கிடைக்குது மில்க்கு. அகைன் ஒர்க்கு, அவர் என்ன பண்ணுறாரு, ஒர்க் அவுட் பண்ணுறாரு. திரும்பவும் அதை மே மேய்ச்சலுக்கு போகுதுன்னு வச்சுக்க மாடு, திரும்ப அதை மேய்ச்சல் ட்ரீ, திரும்ப அந்த சர்க்கியூட்.
ஆ.
இப்போது இந்த மாதிரி நம்ம உயிரியல் இப்போ பாரு எக்ஸாம்பிள், பாம்பு என்ன பண்ணுது, ஸ்னேக் வந்து என்ன பண்ணுது, உணவு, அதோடைய உணவு விதிமுறைன்னு தவளைக்காவை சாப்பிடுது.
அந்த இது ஸ்னேக். ஆ.
ஓகேவா, புரியுதா? அப்போ அந்த அந்த சயின்ஸு சயின்ஸுடைய டயக்ராம்லாம் நம்ம வந்து போடணும் அப்படின்னாக்கா இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
அது சயின்ஸில் வரும்ண்ணா அது. இது யூஸ் பண்ணிக்கலாம். ஆ.
புரியுதா? இது சிம்பிள் சிம்பிள் ஆஃப் வே.
புரியுது.
புரியுதா? அப்போ இது மாதிரி ஒரு டயக்ராமை க்ரியேட் பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ.
ஓகேவா? அப்போ இது ஒரு டயக்ராம், எந்த டயக்ராம் அதான் வந்து நான் சொல்கிறதுன்னா எம்பல் ஆக்சுவலாக வந்து என்ன சொல்கிறது, இந்த எம்பல்லம் சொல்லிட்டு வேலையெல்லாம் பண்ணுறாங்களே.
எல்லாமே எடுத்துக்கலாம் எல்லா ஷேப்பும்.
இப்போது ஹெச்ஆர் ஹெச்ஆர் கீழே வந்து ஒரு டீம் லீடர் இருப்பாங்க, டீம் லீடருக்குள்ளே ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒர்க்கர்ஸ், அது மாதிரி ஒரு க்ரியேட்டிவிட்டி ஒர்க்கு பண்ணுறோன்னாக்கா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆ. ஆ.
ஓகேவா? அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இதை பயன்படுத்திக்கலாம் இன்சர்ட்டில் இருக்கக்கூடிய இது.
ஆ.
அடுத்தது வந்து சார்ட்.
ஆ.
இந்த சார்ட் அப்படின்றது என்னென்னா அதுலேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ஸ் இருக்குது.
ஆ.
எல்லாம் என்னென்ன சார்ட்டு, காலம், லைனு, பைப், அப்போ ஓகேவா, பாரு, ஏரியா, ஓகேவா, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஓகேவா? இது இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இது வந்து காம்பவுண்ட் பார்த்தோம்னா அந்த ரேஷியோ நான் சொன்ன மாதிரி ரெண்டு ரேட்டு.
ஆ.
கிரிக்கெட்டு எக்ஸா எக்ஸாம்பிள் இருக்குன்னா ப்ளே கிரவுண்டில் கிரிக்கெட்டு ஒரு ஓவருக்கு ஆறு பால், ஆறு பாலில் எத்தனை சிக்ஸு அடிச்சிருக்கிறாரு, எத்தனை ரன் கொடுக்குறாரு அவர் அப்படின்றது, எத்தனை விக்கெட் எடுத்துருக்கிறாரு அப்படின்றத சார்ட்டில் வந்து இன்க்ரீஸ் பண்ணி காட்டணும் அப்படின்னாக்கா அதை இதை பயன்படுத்திக்கலாம்.
ஆ.
ஓகேன்னு கொடுத்தோம்னா அதுக்கான சார்ட்டு வந்து இது ஓப்பன் ஆகிடும், அதுக்கான டேபிள் ஓப்பன் ஆகிடும். அந்த டேபிளில் போய்ட்டு நீ வந்து இங்கே டைப் பண்ண டைப் பண்ண ஒர்க் ஆகும். டைட்டில் எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆ. நம்மளுக்கு தேவையான நேம்லாம் அன்றைக்கி மார்க்கெல்லாம் போட்டு மேக்ஸ்.
ஓகேவா? ஆமாம், எல்லாமே இப்போ வந்து சீரியஸ்னால் அன்றைக்கி மார்க்கு போட்ட டேபிளை இங்கே வந்து இதில் கொடுத்தோம்னாக்கா இதில் வந்து உங்களுக்கு வந்துடும்.
ஆ.
ஃபஸ்ட்டு என்னது பேர் ஏபிசிடின்னு பேர் அடிச்சிடுறோம். அவருடைய மார்க்ஸு ஃபைவ் மார்க்ஸுக்கான டீட்டெயில்ஸ், அடுத்தது அடுத்தது ஒரு ஃபைவ் மார்க்ஸு சப்ஜெக்ட் பேஸ் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுறதை மாற்றணும்னா இங்கே என்ன வந்துடும், இந்த இந்த இடத்துல கரெக்டாக யார் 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 என்னென்ன மார்க் எடுத்தாங்கன்ற சார்ட் வந்து வந்துடும்.
நேமு, சப்ஜெக்ட், அந்த ஹைட்டு கரெக்டாக வந்துடும். யார் அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க.
புரியுதா?
ஆ.
ஆ, இது வந்து ஃப்ளோ சார்ட் அப்படின்றது.
ஆ.
இது ஓகே, கேன்சல் கொடுத்துட்டோம்னா முடிஞ்சிச்சு.
இது சார்ட்டில் இருக்குது.
இது சார்ட், இது சார்ட்டில் இருக்குது. அடுத்து ஸ்க்ரீன்ஷாட் அப்படின்றது நம்ம மொபைலில் இருக்கிறது தான்.
ஆமாம் ஸ்க்ரீன்ஷாட்.
இப்போ இது எல்லாமே வந்து எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும் அப்படின்னா அனுப்பிச்சி விடலாம். ஓகேவா? இது அடுத்து வந்து இது வந்து ஆப்ஸ் ஆப்ஸ் பேஸ் பண்ணி எக்ஸிக்யூட் ஆகுது ஃபார் ஆஃப்லைனில் ஆப்புக்கானது. இதெல்லாம் வந்து ஆன்லைன் ப்ராசஸிங் ரீசெண்டாக யூஸ் பண்ணுற ஆப் எதனா இருந்ததுன்னா லிங்க் பண்ணோம்னா இதில் இதை ஆப்பாவை நீங்கள் இதில் ஆப்புக்கு சென்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐக்கான்.
ஆ
இது இப்போ கொடுக்குறது அட்வான்ஸ், ஏன்னா அட்வான்ஸ் லெவலில் தானே வந்திருக்கோம், அதனால் ஓகேவா?
பரவாயில்ல.
அதேமாதிரி ஆன்லைனில் இருக்கக்கூடிய வீடியோஸை நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா ஆன்லைன் ஆன்லைன் வந்து எடுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோஸை இதில் கொண்டு வரணும்னா எடுத்துக்கலாம்.
ஆ அது அன்னைக்கு எடுத்தீங்க வீடியோலாம்.
ஓகேவா?
டிராயிங் கூட அன்னைக்கு சொன்னீங்களே, வீடெல்லாம் காமிச்சிங்க சைடில்.
ஆமாம், ட்ராயிங்கு எல்லாம் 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 எல்லா எல்லாமே வந்து இதில் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், இது இன்சர்ட்டில் இது வழியாக எடுத்துருக்குறோம்.
ஆ
ஓகேவா? Hyper link, book mark, cross reference அப்படின்றத நெக்ஸ்ட்டு கிளாஸில் பார்த்துருவோம்.
ஆ
ஒன்றும் கிடையாது, எனக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இதை இதை முடிச்சுட்டுனாக்கா எனக்கு வந்து எக்ஸலுக்கு எக்ஸல்லையும் இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா?
ஆ
ஈஸியாக இருக்கும் எனக்கு. இதுதான் கொஞ்சம் வந்து நான் ஃபுல் டீப்பாக போகிறோம்.
ஆ
எக்ஸலில் இதே மாதிரி வியூ தான் வரும். அங்கே மெனூஸ், இன்சர்ட் மெனு எல்லாமே என்ன பார்க்க போகிறோம், இங்கே ப்ளைனாக பார்க்க போகிறோம், அங்கே பாக்ஸ் பாக்ஸாக பார்க்க போகிறோம்.
ஆ
விஷயம் வேறு ஒன்றும் கிடையாது. புரியுதா நான் சொல்கிறது?
ஆனால் இதே கான்செப்ட்.
இதே கா இதே தான் மெனூஸில் வர்றது எல்லாமே இதே கான்செப்ட் தான் எல்லாமே. ஓகேவா? அதனால் இது கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோவாக போகுதுன்னா நீ புரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஸ்லோவாக போயிட்டுருக்கு.
ஆ
ஓகேவா? அதனால் இதை பாரு, இது வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணு. ஹோம் திரும்பவும் ஹோம் ப்ராக்டிஸ் பண்ணு, இன்சர்ட்டை ப்ரெஸ் பண்ணு.
ஹோமு இன்சர்ட்டு
ஓகேவா? இன்சர்ட் ப்ராக்டிஸ் பண்ணு. அகைன் நான் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் வந்து மேக்ஸிமம் வந்து இது கவரப் ஆகிடும், உனக்கு வேர்டு வந்து கவரப் ஆகிடும்.
நெக்ஸ்ட் வீக்.
ஆமாம், நெக்ஸ்ட் வீக்கில் வந்து ஃபுல்லாகவே கவரப் ஆகிடும்.
இது வந்து ஃபிஃப்த்து கிளாஸ்.
இது வந்து ஆமாம், இது இது வந்து நெக்ஸ்ட் வீக்கில் உனக்கு வந்து வேர்டு வந்து கவரப் ஆகிடும்.
ஆ
புரியுதா நான் சொல்கிறது? வேர்டு கவரப் ஆகிட்டு நம்ம என்ன பண்ணிவிடுவோம், எக்ஸலுக்கு மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு சில ஒர்க்கெல்லாம் கொடுப்பேன், அதெல்லாம் எனக்கு ஃபினிஷ் பண்ணி காட்டினா தான் நான் அடுத்தது எக்ஸலுக்கு போவேன்.
ஆ
அதுதான் உனக்கு எக்ஸாம் பேப்பர். ஓகேவா? எக்ஸாம் ஆ இது
எக்ஸல், பவர் பாயிண்ட்டு.
ஆமாம், மூணு மூணு வரும். இந்த பேசிக் லெவலில் மூணு வரும் உனக்கு.
ஆ.
ஓகேவா? அதுக்கப்புறமா நீ டிசைட் பண்ணிக்கோ என்ன வேணுமோ.